Mannar மாவட்டத்தில் நீண்ட காலமாக கலாச்சார உத்தியோகத்தராக பல்வேறு சேவைகளை மேற்கொண்டு வந்த நித்யானந்தன் கலாச்சார உத்தியோகத்தர் தரம் ஒன்றிலிருந்து விசேட தரத்திற்கு பதவி உயர்த்தப்பட்டு சிரேஷ்ட கலாச்சார உத்தியோகத்தராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண பொது சேவை ஆணைக்குழுவினரால் நடாத்தப்பட்ட நேர்முக தேர்வின் பெறுபேறுகளின் அடிப்படையில் இந்த பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரம் ஆண்டு கலாச்சார உத்தியோகத்தராக நியமனம் பெற்ற நித்யானந்தன் நெடுந்தீவு பிரதேச செயலகம், ஊர்காவத்துறை பிரதேச செயலகம், காரைநகர் பிரதேச செயலகம், வவுனியா பிரதேச செயலகம், மடு பிரதேச செயலகம் ஆகியவற்றில் கலாச்சார உத்தியோகத்தராகவும் பணியாற்றியிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் மாவட்ட கலாச்சார உத்தியோகத்தராக வவுனியா மாவட்ட செயலகத்திலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் mannar மாவட்ட செயலகத்திலுமாக சுமார் பதினாறு வருடங்கள் மாவட்ட கலாச்சார உத்தியோகத்தராக பதில் கடமை ஆற்றியிருந்த நிலையில் தற்போது பதவி உயர்வு பெற்றுள்ளார். பேராதனை பல்கலைக்கழகத்தின் கலைமாமணி பட்டதாரியான இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பண்பாட்டியல் முதுகலை மாணி பட்டத்தையும் அதே நேரம் அகில இலங்கை சைவ புலவர் சங்கத்தினரால் வழங்கப்படும் இளஞ்சைவ புலவர் சைவ புலவர் பட்டங்களையும் யாழ்ப்பாணம் சைவ பரிபாலன சபையினரால் வழங்கப்படும் சித்தாந்த பாலபண்டிதர் ஆகிய பட்டங்களையும் பெற்றுள்ளார். இவர் கடமை புரிந்த இடங்களில் கலாச்சார நிகழ்வுகளை தொகுத்து மேடையேற்றுவதில் கைதேர்ந்தவராகவும் காணப்பட்டார். மீண்டும் இவர் இருபத்தி ஓராம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை முதல் mannar மாவட்ட செயலகத்தில் சிரேஷ்ட கலாச்சார உத்தியோகத்தராக கடமை பொறுப்பேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயம்.